இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்க கட்சியெல்லாம் என்ன நிலைமையில இருக்கு அப்படின்னு ஒரு எட்டு பார்த்துருவோமா? இன்னைக்கு அண்ணா திமுக, திமுக திமுகல இந்த முறை ஜெயிக்கலைன்னா என்ஆர் ரைட்ல எல்லா பேரும் உள்ள போக வேண்டியதுதான். ஆளுங்கட்சியாக இருக்கும் போதே செந்தில் பாலாஜி, நேரு என்ற பல்வேறு அமைச்சர்கள், பொன்முடியில இருந்து இன்னைக்கு ஆற்காடு துரைமுருகன் வீட்டுல இருந்து எல்லார் வீட்லயும் ரைடு. அப்ப ஆட்சியில இருக்கும் போதே இப்படி இருக்குன்னா ஆட்சியில இல்லைன்னா இன்னைக்கு அண்ணா திமுகவை எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த கூட்டம் என்ன செய்யுது? ஒவ்வொருத்தனா போய் அமித்ஷா காலில் விழுகிறான். தனிப்பட்ட முறையில, கட்சிக்காண்டி இல்ல, ஒவ்வொருத்தனும். இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா எந்த அளவுக்கு அமித்ஷா காலில் விழுகிறாங்களோ அதை விட நிர்மலா சீதாராமன் காலில் விழுகிறாங்க. ஏன்னா கோடிகளை கொள்ளையடித்து வைத்துக் கொண்டு இந்த பணத்தை எப்படி காப்பாத்துறது? அண்ணா திமுகவும் திமுகவும் போட்டி போட்டு காலில் விழுறான். அதான் புரட்சி கலைஞர் சொல்லுவாரு, உப்பு தின்னவன் தண்ணி குடிச்சுதான் ஆகணும், தப்பு செஞ்சவன் தண்டனை அனுபவிச்சுதான் ஆகணும். தேமுதிகவை பொறுத்தவரை மடியில கனம் இல்ல, வழியில பயம் இல்லைன்ற மாணிக்க இன்னைக்கு தவறு செய்த ஒவ்வொருத்தனும் நிர்மலா சீதாராமன் காலில் விழுகிறான். ஏன்? என்ஆர் ரைட்ல ஒவ்வொரு வீட்லயும் ரைடு நடக்குது. ஆனா என்னத்தை எடுத்துட்டு போறாங்க, என்ன தவறு பண்ணியிருக்கிறாங்கன்னு எதுவுமே தெரியல. இந்த என்ஆர் ரைட்ல வளையத்துல யார் யாரெல்லாம் இருக்கான்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நம்ம பாமக அன்புமணி தான். இந்த ரைடு நடந்து கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷம் ஆச்சு. இன்னும் இப்பதான் தூசி தட்டி எடுக்கிறாங்க மறுபடியும். அதனாலதான் அன்புமணி அண்ணாமலை அடிவாரத்துல கிடக்குறாரு, அமித்ஷாவுடைய காலடியில கிடக்குறாரு. அதே போல பாத்தீங்கன்னா திமுக பிரமுகர்கள் எல்லாருமே இந்த வளையத்துக்குள்ள கிடக்குறாங்க. அண்ணா திமுகல அதை விட திமுகவாவது குனிஞ்சா அண்ணா திமுக காரையும் படுத்துருவாங்க. அந்த மாணிக்க கொள்ளையடிச்சு பூரா பேர் வச்சிருக்காங்க. இதுல தொழிலதிபரும் இருக்கிறாங்க. ஆனா இதுல ஏன் சொல்ல வர்ற, அரசியல் இயக்கம் தொடங்கும் போது எந்த சொத்தும் எந்த பின்பலமும் இல்லாமல் ஒரு தேர்தலை சந்திக்கிறாங்க. ஒரு தேர்தலை சந்தித்த பிறகு பாத்தீங்கன்னா பல கோடி ரூபாயும் பல முகங்களையும் சம்பாரிச்சுக்கிட்டு எங்கள் எடுத்தாலும் கொள்ளை, எதில் எடுத்தாலும் கொள்ளை. ஏன் தேமுதிக இதை வலியுறுத்துது தொடர்ந்து அப்படின்னா, மக்களுடைய வறுமை கோட்டை ஒழிக்கணும், மக்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யணும், அரசு பணியில் இருப்பவர்கள் மக்களிடம் கனிவு கொண்டு ஒரு மென்மை போக்கை ஏற்படுத்தணும். இன்னைக்கு அரசாங்கத்துல பாத்தீங்கன்னா கடுமை கொள்றான், எதை கேட்டாலும் எரிச்சலா விழுறான், உனக்கு நான் பதிவு சொல்லணுமான்றான். இன்னைக்கு மாற்று மொழி பேசுபவர்கள் தமிழ்நாட்டில் அதிகமாக இன்னைக்கு கரூர், திருப்பூர், கோயம்புத்தூர் போன்ற பகுதிகளில் குடியேறி அவர்கள் வேலை பார்க்குறாங்க. ஆனா அங்க இருக்கிற முதலாளிகள் சம்பளம் கம்மியா கொடுத்து அவர்களை வேலைக்கு அமர்த்தி எட்டு மணி நேரம் டியூட்டின்றதை பன்னெண்டு மணி நேரம் பதினஞ்சு மணி நேரம் எடுக்கிறான். ஆனா இதை கண்டுகொள்ளாத கம்யூனிஸ்ட் கட்சி, இதுக்கு தோல் எப்படி கொடுக்கணும்? கம்யூனிஸ்ட் கட்சி தான் இதுக்கு வந்து வேலை வாய்ப்பை பத்தி பேசணும். ஆனா கம்யூனிஸ்ட் எப்படி கிடக்குதுன்னா கை கட்டி வாய்மூடி திமுகவின் காலடியில சரணடைஞ்சு போய் கிடக்கு. எவனுக்காவது இந்த எழுபது கட்சிகளில் ஒரு ஆளுக்காவது, எந்த கட்சியை வேணா எடுத்துக்கங்க, அதிமுக திமுக அதிமுக திமுக புதிதாக ஒரு கட்சி வந்த விஜய் கட்சியை விமர்சிக்கத்தான் இவர்கள்லாம் இருக்கிறாங்க. ஒரு ஓட்டு கூட கிடையாது. கருணாஸ் வந்து நேற்று வந்து பேசுறாரு. என்ன பேசுறாருன்னா, திமுக தான் ஆளுங்கட்சியா வரும், அண்ணா திமுக வராது, விஜய்க்கு என்ன செல்வாக்கு இருக்குன்றார். நான் என்ன சொல்றேன்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கருணாஸ் வந்து எம்எல்ஏவா இருக்கும்போது கூ- கூவத்தூர்ல நடந்த கூட்டத்துல ஒரு பொதுமக்கள் போய் பேசுறாங்க. அப்ப என்ன சொல்றாரு, இங்க பாரு, ஓட்டு போட்டுட்ட, சும்மாவா ஓட்டு போட்ட, பணம் கொடுத்து ஓட்டு வாங்கியிருக்கேன், நான் சொல்றதுதான் முதலமைச்சர் வேட்பாளர், நீ சொல்றபடி எல்லாம் கேட்க முடியாது, நீ யார் என்னை கட்டுப்படுத்துறதுக்கு, நான் தான் உன்னைய கட்டுப்படுத்த முடியும் அப்படின்ட்டு அதிகாரத்தின் ஆணவத்தின் உச்சத்துல பேசி மக்களிடையே செருப்படி வாங்கிட்டு போனவர் தான் கருணாஸ். அப்படிப்பட்ட எம்எல்ஏக்களை உருவாக்குறது தான் இந்த அதிமுக திமுக. ஏன் இதை சொல்லி வர்றேன்னா, பல பேருக்கு பணமாகவோ பதவியாகவோ இல்ல அதிகாரத்திற்கு இணைஞ்சி போயோ இந்த கூட்டங்களை தன் கைக்குள் வைத்துக்கொண்டு பலரையும் கடுமையாக விமர்சிப்பது. அப்படித்தான் தேமுதிகவை விமர்சிக்கிறான். விஜயகாந்த் வரும்போது திமுக அண்ணா திமுக பலம் வாய்ந்த கட்சியாக இருந்தது. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா அண்ணா திமுக ஒன்னரை கோடி ஓட்டு இருக்கு, ஒன்னரை கோடி தொண்டர் இருக்காங்கன்றான். அந்த பக்கம் பார்த்தா திமுக அதற்கு இணையாக இருக்குன்றான். பல கோடி ரூபாய், அதாவது ட்ரெய்லர்ல, அதாவது கண்டெய்னர்ல ரூபா கொண்டு போய் பிடிக்கிறான் பணத்தை, ஓட்டுக்கு பணம் கொடுக்க கொண்டு சென்ற பணத்தை பிடிக்கிறான். இன்ன வரைக்கும் அதுக்கு என்ன ரிசல்ட்னு தெரியல. அப்படிப்பட்ட ஒரு இயங்கும் போது புரட்சி கலைஞர் இது உள்ளுக்க வர்றாரு. எந்த அளவுக்கு சண்டை போட்டிருக்கணும். சிப்பாய்களோடு சண்டை போடுவது வேற, தளபதிகளோடு சண்டை போடுவது வேற, ராஜாக்களோடு சண்டை போடுவது வேற. அப்படி ராஜாக்களோடு சண்டை போட்டவர் புரட்சி கலைஞர் அவர்கள். இப்ப வர்ற விஜய்க்கு சிப்பாய்கள் தான் கண்ணுக்கு முன்னாடி நிக்கிறான், ராஜாக்கள் இல்ல, தளபதிக்கு இல்ல, யாரை வேணாலும் ஸ்ட்ரைட்டா அடிக்கலாம். அந்த அளவுக்கு இறங்கி போய் கிடக்கு அரசியல், மலிந்து போய் கிடக்குது அரசியல். இன்னைக்கு களத்துல நின்று உண்மையாக மக்களுக்கு போராடுகின்ற யாருமே கிடையாது. அதுல குறிப்பா சொன்னா அதிமுக அந்த தன்மையே போயிருச்சு. ஜெயலலிதாவுக்கு அப்புறம் முகமும் இல்லாமல் உடம்பும் இல்லாமல் மூளையும் இல்லாமல் ஆயிருச்சு அதிமுக. இன்னைக்கு திமுக எடுத்துக்கிட்டீங்கன்னா அதற்கு கமிஷன், கரெக்ஷன், கலெக்ஷன், நீ என்ன வேணாலும் மக்கள் மத்தியில வைக்கி, அது மக்களை பாதிக்குதோ பாதிக்கலையோ அது எனக்கு தேவையில்லை, ஒரு குறிப்பிட்ட பணத்தை எனக்கு கொடுத்துரு, இவ்வளவுதான். இதுதான் இவர்கள் கொள்கையா? மக்கள் இப்படித்தான் வாழ்றாங்களா? மக்களின் அன்றாட உணவுக்கும் மருத்துவத்திற்கும் கல்விக்கும் இருக்கிற இழப்புக்குமே பாதிப்பா இருக்கு, பாதிப்பா இருக்கு. எவ்வளவுதான் பொறுத்துக்குவாங்க. ஆனால் இந்த மக்களை ஒரு சிறிய பாக்கெட்டுக்குள்ள அடைக்கிறான். மதம், சாதி, மொழி இந்த மூன்றுக்குள்ள அடைச்சு இதை ஃபில்டர் பண்ணி அவனுக்கு தேவையான தண்ணியை எடுத்துக்கிறான். அப்படித்தான் இந்த சமூகம் கட்டமைக்கப்பட்டிருக்கு. இந்த சாதி மதம் மொழிக்குள்ள எவனும் அடங்காமல் எவன் ஒருவன் தனித்து சிந்தனைக்கு வருகிறானோ அவன் நிச்சயமாக தேமுதிகவை தான் ஆதரிப்பான். ஒரு தூய்மையான கட்சி, கரைபிடியாத கட்சி, மக்களுக்கு சேவையாற்றிய கட்சி, ஒரு முறை எதிர்க்கட்சி தலைவராக இருந்தாலும் பல மாவட்டங்களுக்கு நன்மை உரித்திட்ட ஒரு கட்சி, இன்றளவும் கூட பொதுமக்களுக்கு நலம் சார்ந்த விஷயங்களை செய்வது, தொழிலாத துயரத்தில் இருக்கும் போது அவர்களுக்கு உதவுவது, எண்ணற்ற மருத்துவமனைக்கு உள்கட்டமைப்புக்காக மெத்தையும் கட்டிலும் உணவும் அளித்த ஒரு கட்சி, இன்றளவும் கூட பல மாவட்டங்களில் பல ஊராட்சி நகராட்சிகளில் உள்கட்ட சுகாதார அமைப்பில் பல நன்மைகள் செய்திட்ட கட்சி. இந்த கட்சி ஒன்றுதான் மக்களுக்கு சேவை செய்கின்ற கட்சி. வருங்காலத்தில் புரட்சி தலைவி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் ஒரு நல்லாட்சி அமைந்திட, மாநிலத்தினுடைய துணை முதலமைச்சராகிட, ஏன் முதலமைச்சராக அரியணையில் இருக்கக்கூடிய ஆளுமை கொண்ட ஒரு கட்சி. இன்றளவு கூட அவர் பல்வேறு கட்ட நடவடிக்கைகளை அவர் விமர்சிக்கிறார். அது நல்ல விமர்சனமாக இருந்தால் உண்மையிலே அதை வரவேற்கிறார் என்ற ஒரு ஆளுமை கொண்ட ஒரு தலைவர். மாநிலத்திலும் சரி மத்தியிலும் சரி என்ன திட்டங்கள் கொண்டு வந்தாலும் அந்த டேட்டா படி அவர் புள்ளி விவரத்தோடு அந்த கருத்துக்களை சொல்லுகின்ற ஒரு தலைவர். அவர் கரங்களை வலுப்படுத்துகின்ற அளவுக்கு வருங்காலத்தில் முரசு சின்னத்திற்கு வாக்களித்து நல்லதொரு ஆட்சி அமைந்திட முரசு சின்னத்திற்கு வாக்களியுங்கள் என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை என்று உங்கள் உரையை முடிக்கிறேன்.